நாலு.
இது நாலு கால், இது நாலு கால், இது ரெண்டு கால், ஆறு கால், நாலு கால், ரெண்டு, ஒன்று, எட்டு, ரெண்டு, ஒன்று.
ஆறு, நாலு, ஒன்று, எட்டு, ரெண்டு, ஒன்று, மூணு, ரெண்டு.
இது வந்து இந்த கிளாஸ் ரொம்ப ஆர்வமா போகும் போல இருக்கேன். குரல்லாம் வெளியில வருது, பேசாதவங்க குரல்லாம் வெளியில வருது. இல்லைன்னா கப்பு செப்புன்னு மியூட் மியூட் போட்டு உட்காந்துருப்பாங்க. ம், இருக்கிற இடமும் தெரியாது, அட்ரஸ் தெரியாம. சரி, ஓகே.
ம்.
இது இது தான் இருக்கும். முதலைக்கும் ஒரு வால் தான் இருக்கும். அப்படின்னாலும் இது ஒண்ணு. சரி, ஏன் முதலைன்னு இதை வச்சுக்கிட்டாங்க தெரியுமா? கடல் குதிரை சாஃப்டா இருக்குது, ரைட், ஓகே. இதுக்கு முதலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முதலை ஏன் சொன்னாங்க தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? முதல்ல முதலைங்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது நிலத்திலும் வாழும், நீரிலும் வாழும் சார்.
ஆமா. இல்ல சார்.
சார் நீர் நீர்ல தான் சார் அது வந்து தன்னுடைய இதை விடாது, கிரிப்பை விடாது. மற்ற வெளியில வந்து அதுக்கு இது கிடையாது.
ஆஹ் அது ஒரு காரணம் என்னன்னா, இங்க இருக்கும்போது ஆஹ் ஒரு அந்த க- அந்த முதலைக்கு வந்து பலம் அதிகம். நீருக்குள்ள முதலைக்கு பலம் அதிகம். உள்ளுக்குள்ள விடுற எப்பேற்பட்ட மிகப்பெரிய கிரகங்களை, இது மிருகங்களை கூட வேட்டையாடிடும்.
ம்.
யானையா இருந்தாலும் தண்ணிக்குள்ள மாட்டிக்கிச்சுன்னா முதலைட்ட ஜெயிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். மற்றபடி கஜலட்சுமி மேடம் சொன்ன மாதிரி அது நீர்லயும் வாழும், நிலத்திலையும் வாழும், வெளியிலையும் வாழும். அப்ப தன்னை தானே ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாத்திக்கக்கூடிய தகு இது வந்து அந்த முதலைக்கு உண்டு. நீருக்கு விட்டு வெளியே வந்துருச்சுன்னா பம்மிரும், நீருக்குள்ள போனா அதோடைய பலத்தை காட்டும். அப்ப சுயநல ராசிகள்ல இது ஒரு மிகப்பெரிய ராசி. சரியா? யாராவது மகர ராசியா இருந்து என்னை திட்டி விட்டாங்க. சரியா? சுயநல ராசிகள்ல இது ஒரு ராசி, அவ்வளவுதான் அப்படிங்கிறது இது. அப்புறம் இதுல இன்னும் ஒரு விஷயம் சொல்ல முடிச்சேன். இதை வந்து விவசாயங்களுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லுங்க பார்ப்போம். விவசாயம்னு சொல்றதை விட ஆஹ் இப்ப நான் சொன்னேன்னா சொல்லிடுவீங்க, குழு கொடுத்துட்டேன்னா சொல்லிடுவீங்க. பண்ணை வைக்கிறதுக்கு என்ன பண்ணை வைக்கலாம்?
Sir
மாட்டு
கோழி பண்ணை, மாட்டு
crocodile
பண்ணை, ஆட்டு பண்ணை.
பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை.
ஒவ்வொரு ஒவ்வொருத்தரா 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 லதா மேடம் என்ன ஆரம்பிச்சீங்க?
crocodile farm.
நான் அழிச்சிடுறேன் மேடம்.
ஆடு சார், ஆடு சார்.
சரியா? விட்டுருங்க மேடம்.
நா- நான்குன்னு ஒரு இடத்துலலாம்
செவ்வாய் உச்சமாகறதுனால.
கடல் குதிரைனே வச்சுக்குவோம்.
ஆடு மாடு.
இருங்க இருங்க, இதை கடல் குதிரைனே வச்சுக்குவோம். முதல்ல இல்ல மேடம், மறந்துருங்க. சரியா? சரி, பண்ணை இதுக்கு இல்ல, இது வந்து மொத்தத்துல இப்ப பண்ணை வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இன்னைக்கு கரெக்டா உங்களுக்கு முதல்ல மட்டும் தான் கணக்கு தெரியுது. நான் என்ன செய்ய? சரி சொல்லுங்க.
சரி, நான்கு.
வாத்து வாத்து பண்ண சார்.
சார் இறால் பண்ண வைக்கலாம்ல சார்?
இறால் பண்ணை.
வாத்து பண்ண.
ஒவ்வொருத்தர் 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 தயவு செய்து ஒவ்வொருத்தர மீட் போடுங்க. ஒவ்வொருத்தர பேசுங்க. தீபன் என்ன சொல்ல வரீங்க?
இறால் பண்ணை சார்.
இறால் பண்ணை. ஆ சரி, நான் பேசட்டுமா?
சார் செவ்வாய் உச்சமாகறனால ஆ- ஆட்டு ப- ஆடு, செம்மறி ஆடு அந்த மாதிரி பண்ணுங்க.
பேசுங்க சார்.
எந்த இடத்துக்கு வைக்கலாம்?
இல்ல, மகரத்துக்கு தானே சார் சொன்னீங்க பண்ணை வீடு.
சரி, செவ்வாய் உச்சமாகிறதுனால
இல்ல பொதுவா சொல்றீங்களா இல்ல அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கேக்குறீங்களான்னு கேக்குறாங்க.
சார்
இல்ல.
நமக்கு தேவை நாம எப்படி கொண்டு வரோம் வச்சுங்களேன். ஆக்சுவலா இது வந்து பெர்மனண்டா உள்ளது மேடம். பெர்மனண்டா உள்ளதை மாற்ற முடியாது. இது மேசராசினா மேசராசி தான், இதற்கு அதிபதி செவ்வாய்னா செவ்வாய் தான், இதை மாற்ற முடியாது. ஆனா இதை வந்து நம்ம தேவைக்கு மாத்திக்கலாம். எப்படி எப்படி இப்ப இங்க ஒரு கிரகம் ரெண்டு திசைப்படுத்துது. திசை நடத்தும் போது இதைத்தான் நம்ம லக்னம்னு பிடிக்கிறோம். லக்னம் பிடிக்கிறோம் இல்லையா? அப்ப பத்துக்கு அதிபதியோட வலிமை இங்கேயே இருக்கிற வச்சுப்போம். செவ்வாய் இங்க வச்சா என்னன்னு சொல்லுவான்? ஆட்டு பண்ண வைன்னு சொல்லலாமா? ஆடு
ம்
ஆடு,
ஓகே.
ஆடு.
மாடு, மாடு.
அப்படியே லக்னத்தை தூக்கி போடுங்க, இது மாடுன்னு வச்சுக்கலாம்.
ஓ
அப்ப நான்கு கால் ஜீவராசிகள் தான் நீங்க இதுல வளர்க்கலாம்ப்பா.
ஓ
இங்கேயே ஆடையும் வளர்க்கலாம், இங்கேயே மாடும் வளர்க்கலாம்.
ம்
ஓகே, வளர்க்கலாமா?
ஓகே ஓகே.
ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமா
இங்க ஆடு மட்டும்தான் வளர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆடு மட்டும்தான் வளர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. சிங்கத்தை பிடிச்சி வளர்க்கறதுக்கு தைரியம் இருந்தா சிங்கத்தையும் பிடிச்சி வளர்ங்க. புலி வளர்க்க வேணாம்னு சொல்ல, அது அப்புறம் அது அவங்களுடைய தைரியத்தை பொறுத்து. குதிரை வளர்க்கலாமா?
ஆமா சார், நாலு கால் தானே.
நாலு கால் தானே. சாதுவான பிராணிகள் எதனாலும் வளர்க்கலாம். தைரியமான ஆளா இருந்தா சிலி, புலி, சிங்கம், கொஞ்சம் கரடியை பிடிச்சி கூட வளர்த்துக்க வேண்டியது, அது பிரச்சனை கிடையாது. அப்ப நாலு கால் உள்ளதை எதை வேணாலும் வளர்க்கலாம், பண்ணை வைக்கலாம். ஒரு காலத்துல இதெல்லாம் யூஸ் ஆச்சு. இப்ப யாரும் இது பண்றது இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டர் முன்னாடி தட்டி போயிட்டோம், டெக்னாலஜி ஃபீல்ட்ல போயிட்டோம். அதனால இந்த மாதிரி பண்றது இல்லை. ஆனா இன்னும் விவசாயம் இந்த மாதிரி பண்ணை வைக்கிறது, கிராமங்கள்ல இருக்கிறதெல்லாம் பண்றாங்க இல்லையா? அதனாலதான் நம்ம என்னாலும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆட்டு பண்ணா மாட்டு பண்ணலாம் கறி சாப்பிட்றோம் இல்லையா? அப்ப அதே தான் இதுவும். எது சரி, இதை கொண்டு வந்தோமா? ஆரம்பம், மத்தியம பகுதி, இது முடிவு பகுதி. திரும்ப சுத்தி சுத்தி அதே தான் வரும். ஆரம்ப பகுதி, மத்தியம பகுதி, முடிவு பகுதி. இப்ப சொல்றோம், ஒரு திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆஹ் ஒரு புத்தியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த திசை இந்த புத்தியில கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டோம். இப்ப இங்க இருந்தா ஆரம்பத்திலேயே கல்யாணம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றோம். இங்க இருந்தா மத்தியம பகுதியில தான் முடியும்னு சொல்றோம். இங்க இருந்தா முடிவு பகுதியில தான் முடியும்னு சொல்றோம். சரி, கல்யாணம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ சுக்கிர புத்தியே வந்துருச்சு. சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆன உடனே சுக்கிர புத்திலேயே முடியுது, கல்யாணம் முடியும்னு சொன்னீங்கன்னா மூணு வருஷம் நாற்பது மாசம், ஆஹ் நாலு மாசம் நாற்பது மாசங்கள் மட்டும், மொத்தம் நாற்பது மாதங்கள், மூன்று வருடம் ஆஹ் நாலு மாதம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க? இங்க போட்டுருவோம். சுக்கிர திசை சுக்கிர புத்தி, இந்த வீட்டு அதிபதி பன்னெண்டாம் அதிபதி இங்கே உட்கார்ந்து இருக்கிறாரு. இதுதான் லக்னமா செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. செவ்வாய் இப்படி வந்து பாக்குறாரு, நாலாம் பார்வையால பாக்குறாரு. வச்சு வந்துருச்சா கனெக்ஷன்? கல்யாணத்துக்கு உண்டான கனெக்ஷன் வந்துருச்சு இல்ல? ராகு கேதுகள் சம்மந்தம் இல்லை, ராகு கேதுகள் சம்மந்தம் இல்லை.
வந்துச்சு. ம்.
சுக்கிர திசை சுக்கிர புத்தியில கல்யாணம் ஆகுதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த இது தெரு. சரியா? இது மெயின் வீதி. இது எடுத்துட்டோமா அன்னைக்கு?
ம்.
இது எடுத்தோமா சார் அன்னைக்கு? இல்ல இல்ல.
இல்ல.
இது சார்ந்து சார். இல்ல இல்ல.
இல்ல சார், இல்ல சார்.
எடுக்கல சொன்னீங்க. ஆனா
திரும்பவும் அதே தான், திரும்பவும் அதே, திரும்பவும் அதே மெயின் வீதி.
தெரு
இது அதே மாதிரி முட்டுச்சந்து.
வந்து
சந்துன்னு போடுறேன், ஆனா நீங்க முட்டுச்சந்துன்னு அடையாளம் வச்சுக்கோங்க. சரியா? திரும்பவும் இதே தான் சார் ரொட்டேஷன் வரும். திருப்பி ரொட்டேட் ஆக வரும். இது எதுக்காக யூஸ் ஆகுது? கிரகத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லுங்க சார். ஃப்ரெண்ட்ஸ் சார் வாங்க, உங்களுக்குன்னு இல்லை எல்லாருக்குமே யூஸ் ஆகும். நீங்க வாங்க. ஒரு கிரகத்தை எங்க வைக்கலாம், எங்க வரலாம்?
ஓகே சார். சிம்மத்துல சிம்மத்துல குரு சார்.
சிம்மத்துல. ஏன் உங்க ஜாதகம் இருக்குதா? எப்ப பார்த்தாலும் சிம்மத்துல குரு
இல்ல சார், இல்ல சார், ஏன் சார் அது மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
இங்க சிம்மத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடந்தது. சரியா? சரியா?
Right sir.
ஒருத்தருக்கு இங்க இருந்து திசை நடக்குது. இந்த திசையில கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். கரெக்டா?
ம்.
இப்ப இதுதான் மனைவியா அல்லது துணைவியா வரக்கூடிய ஒரு அமைப்பு. மனைவி ஸ்தானம் அல்லது துணைவி ஸ்தானம்னு சொல்றோம்.
ஆமா சார்.
சரியா?
ம்.
இது என்ன திசை?
அதான் குரு திசை தான், அதே தான் நம்ம லக்னமா போடுறோம்ல.
மேற்கு சார்.
இது என்ன திசை சார்? மேற்கு
மேற்கு
அங்க சனி.
திசை.
ஓ, தசை தசை சொன்னீங்களா? சரி சரி. நான் திசைக்கு தசை போயிட்டேன்.
மேற்கு மேற்கு.
சரியா? இது மேற்கு திசை.
ஆ, ரைட்.
இதை பார்த்து உனக்கு வரக்கூடிய பெண் மேற்கு திசையில இருந்து வர்றான்னு சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
ஆமா சார், சொல்லக்கூடாது.
துணைவியோடைய லக்கணம். ஆனா இதுக்கு நாலாம் இடம் தானே அந்த பெண்ணுடைய இருப்பு, இருப்பிடம், வீடு.
ஆமா ஆமா சார்.
அப்ப இது என்ன திசை? தெற்கு.
அதுவும் மேற்கு தான் சார்.
தெற்கு ஆ
இல்ல இல்ல, இது தெற்கு.
ஆ சாரி, தெற்கு சார், தெற்கு தெற்கு.
தெற்கு தெற்கு தான் சார். கிழக்கு தெற்கு, மேற்கு வடக்கு, அவ்வளவுதான்.
இதுதான் திசை நடத்திக்கிட்டு இருக்கு. இதே இங்க இருந்து ஒரு கிரக திசை நடத்திக்கிட்டு இருக்குது. தனக்கு வரக்கூடிய துணையோடைய வீடு தெற்கு திசையில் இருக்குது இல்லையா? இது
ம்.
ம்.
முப்பது கிலோமீட்டருக்குள்ள உள்ளூர்ல, பக்கத்து ஊர்ல ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ள இருந்து வரும்.
ஆமா.
இது வெளியூர்ல ஒரு நூறு நூத்தி இருபது கிலோமீட்டருக்குள்ள வரும். நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கூட சும்மா சொல்லிக்கோங்க. ஏன்னா இது கூட இடப்பட்ட தூரம் தானே இல்லையா?
ம் ம்.
நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து வரும்யா அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இது இது ஒரு மறைவு ஸ்தானம். நூத்தி எண்பது கிலோமீட்டர்ல இருந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். இது பன்னெண்டாம் இடம் போடுங்க. சனி வக்கரமா இருக்கு, அந்த பொண்ணு கொஞ்சம் முரட்ட பிடிவாதம் அப்படின்னு அந்த பொண்ணுடைய குணத்தை சொல்றதுக்கு எடுத்துக்கலாம்.
Okay sir. ஆமாங்க.
ஓகேவா?
ம்.
இருக்கிறது கரெக்டு தான், ஆனா கொஞ்சம் புரியுற மாதிரி கேட்டீங்கன்னா சரியா இருக்கும்.
Okay sir.
அந்த பெண் வந்து முரட்டு பிடிவாதமா இருக்குது, அவ்வளவுதான். வக்கரம் இல்ல, மந்த தன்மையா இருக்கும். சோம்பேறி பயப்புலதான் வரும் சொல்லலாம்ல, சோம்பேறி பிள்ளையா தான் வரும்.
Okay.
எந்த நேரமும் தூங்கும், ஒரு வேலை செய்யாது, இதுக்காகவே வீட்டுல சண்டை வரும் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. என்ன ஆனாலும் சனி தொழில்காரர்கள் இல்லையா? ஆஹ் கொஞ்சம் வேலை வெட்டியெல்லாம் பார்க்கும். சோம்பேறி, ஆனா வேலை வெட்டி வேலை வெட்டி செய்யும் அப்படின்னு சொல்லலாம் சனியை வச்சு. ஓகேவா? அடையாளத்துக்கு.
ம்.
Okay sir. Okay sir.
அதே வக்கரமா இருக்குன்னா, வக்கரம் இல்லைன்னா, வக்கரமா இருந்தா சோம்பேறி இல்லை.
சுறுசுறுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனி கூட கேதுன்னு சேர்ந்துருச்சு, ரொம்ப நேரம் தூங்கும், ரொம்ப நேரம் தூங்கும், காலையில பத்து மணி ஆனாலும் எந்திரிக்காது அப்படின்னு சொல்லலாம். அல்லது சதா சிந்தனையில இருக்கும், ஆராய்ச்சியிலேயே இருக்கும், தனிமையிலேயே இருக்கும், யாருக்கிட்டையும் சகஜமா பேசவும் செய்யாது, டிவியும் பார்த்து தொலையாது, எங்கிட்டாவது தனியா போய் உட்காந்துக்கிட்டு ஏதாவது யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பா. எந்த நேரம் எந்த பூதத்தை கிளப்பிட போறான்னு தெரியாம. ஆனா அது ஒண்ணும் கிளப்பிடாது, ஆனா அது ஒண்ணும் கிளப்பிடாது. அது செவனேன்னு இருக்கும். சனியும் கேதும் சேர்ந்து உட்காந்துருக்குன்னு வச்சுக்கலாம், அது செவனேன்னு இருக்கும். ஆனா அதை பார்த்து தான் நம்ம பயப்படுவோம். எந்த நேரமும் தனியா தான் உட்கார்ந்து இருக்குது, ஏதாவது யோசனையிலே இருக்குது, எதுவும் வீட்டுக்குள்ள குடும்பத்தை குண்டு வச்சிருமா அப்படின்னு நான் பயப்படுவேன். ஆனா அது ஒண்ணும் பண்ணாது. அது குண்டு வைக்கணும்னா அந்த இடத்துல சனி வக்கரம் பண்றோம். சனி வக்கரம் பட்டு கேதுவோட சேர்ந்துச்சா குண்டு வைக்க போகுதுங்கிறது உறுதி, அதுல மாற்றமே இல்லை. ஏன்னா கேது வெட்டி விடுமா? வெட்டி விடுமா?
ஆமாங்க சார்.
ம்.
ஆஹ் அது சனி சோம் சனி மந்தமா இருக்கும்போது கேது சேர்ந்து சோம்பேறித்தனமா தூங்கும்.
ம்.
சனி வக்கரம் ஆயிடுச்சு, அப்ப கேதுன்னு சேர்ந்து எரிஞ்சுக்கிறது எங்கிட்ட ஒரு திருகல் வேலை பண்ணுது, குடும்பத்துல குட்டி கலாட்டா பண்ண போது வெட்டி விட போகுதுன்னு அர்த்தம். அப்பதான் பயப்படணும். சனி வக்கரமா இருந்து கேது கூட சேரும்போது. இவ்வளவு ரகசியங்கள் உள்ள இருந்து வருது பாருங்க.
சார்
உம்
ஆமாங்க sir. Thank you sir.
Sir செவ்வாய் காம்பினேஷன் ஆச்சுன்னா எப்படி சார்? சனி செவ்வாய் சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சார்.
செவ்வாய் கோவக்காரன், சரியா? எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி என்னத்தை சொல்லுங்க, என்னத்தை வேணா திட்டுங்க, அது எனக்கு தானே மண்ணு மாதிரி இருக்கும்.
Yes.
திருப்பி பதிலுக்கு கோவ கூட கூடாது. சனியும் செவ்வாயும் பாக்குற இடத்துல, சந்திக்கிற இடத்துல சனி வக்கரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தப்பு. அடிச்சு மண்டையை உடைச்சுக்குவாங்க, அடிச்சு மண்டையை உடைச்சுக்குவாங்க. சனி வக்கரமாயிருந்து செவ்வாய் சேர்ந்து வரும்போது அடிச்சு மண்டையை உடைச்சு ரத்த காய வரும். ஆனா சனி வக்கரமாகாம இருந்தா இங்க செவ்வாய் பாக்குறாரு, காம்பினேஷன் வருதுன்னா செவ்வாய் கோவக்காரு, ஆத்திரத்துல வா லவ நாய் குலைக்கிற மாதிரி குலைக்கிறாரு, திட்டுறாரு. ஆனா இங்க சனி மண்ணு மாதிரி எனக்கு தான் கிடக்கு. அத்தனை நீ ஏன் நேரத்துல அப்படின்னு செவிடங்காதுல சங்குதுன மாதிரி கணக்கெல்லாம் இருக்கும். அந்த சனி கூட கேது இருக்கணும், ரொம்ப பிரமாதமா இருக்கும். செவிடங்காதுல சங்குதுன மாதிரி தான் ஆண் அசைஞ்ச மாதிரி அசைஞ்சு கொடுத்துக்கிட்டு மெதுவாக தான் இருக்கும். கூப்பிட்டு வச்சு நான் ஆல்ரெடி அடிச்சிங்கனாலும் அதையும் இப்படி தட்டி விட்டு போயிட்டே இருக்கும், அசால்ட்டா போகும். ஆனா வக்கரம் ஆயிடுச்சு, சனி வக்கரம் ஆயிடுச்சு, இங்க செவ்வாய் சம்பந்தப்பட்டதுக்கு பத்திரகாளியா மாறிட்டு தூக்கி போட்டு முரு புருஷன் கூட பார்க்காது, குறுக்கெலும்பு மீச்சு போடும், உடச்சு போடும். சரியா? அதையும் பார்க்கணும். ஓகேவா?
Okay sir.
ரா ராகு இருந்தா அதுக்கு ஆப்போசிட்டாங்க சார்?
இவ்வளவு டிஃபரன்ஸ். ராகுன்னா சும்மா ராகு தான் சார் பத்திரகாளியே, ராகுனா பத்திரகாளி தானே.
ராகு இருந்தா ம்.
கேது கூட சனி கூட கேது இருக்குது, அப்ப இங்க செவ்வாய் கூட ராகு வந்துடும்ல.
ஆமாங்க சார். Okay sir.
இது அடிக்கிறதுக்கு பெல்ட்டை கழட்டுறேன்னு வச்சுக்கோங்க, இது அருவாமனை தூக்கிட்டு வந்து நிற்கும்.
<laughs>
சரியா? இன்னைக்கு கடைசியா என்ன ஒண்ணு எடுத்துக்குவோமா? இன்னும் ஒண்ணு எடுத்துருவோம், எடுத்துட்டு முடிச்சுக்குவோம். இது
இருக்கு பெண்டிங் இருக்குன்னா எடுங்க சார். இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் போட்டோம்.
சனிக்கிழமை எடுப்போம்.
சரி சார்.
எங்க போக போறோம்? என்ன சார் எல்லாமே முக்கியமான விஷயங்கள் சார். நீங்க எல்லாத்தையும் உள்வாங்கி நாளைக்கு ஃபுல்லா இதுல இருந்து பாயிண்ட் எடுக்கணும்ல. நான் அப்புறம் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் எடுத்து நீங்க மறுபடியும் பாயிண்ட் எடுக்கணும்ல.
உங்களுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும்ல
ஆமா சார், ஆமா சார். கண்டிப்பா. இந்த ஃபுல்லா
சார் இந்த
இவ்வளவு விஷயங்கள்லாம்.
ரெடி.
மலடு கிலடுன்னு இருந்தீங்களா, மலடு அது அதை எடுங்க.
இது அதுக்கு தான் போறேன், அடுத்து அதுக்கு தான் போறேன். அது போக இன்னமும் இருக்கு, அதெல்லாம் ட்விஸ்ட் ரகசியம். அப்புறம் இன்னொரு நாளைக்கு சொல்லித்தரேன்
முதலாளி இந்த மலடு தானே அன்னைக்கு சார் எடுக்கிறேன்னு சொன்னது, அந்த கேள்வியா அது?
உங்களுக்கு.
ம்.
ம் சரி சார்.
மலடு பாதி பலன், பாதி சரியா, பாதி பலன். இது வறண்ட, இது முழு பலன் சரியா. திரும்பவும் அதே தான் மலடு. இள வயசுல சுய இன்பத்தின் மூலியமாக தப்பு பண்ணி உடம்பை கெடுத்துக்கிட்டான். கண்டுபிடிக்கக்கூடிய ரகசியம் சரியா. எந்த எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கு இல்லை இல்லையா?
Point sir. Super.
அப்ப பிறக்கிற குழந்தை எல்லா குழந்தைக்கும் இயற்கையிலேயே வந்து ஆண்மை உண்டு இல்லையா? இல்ல. அத வந்து அவனை கெடுத்துக்கிறான்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு ட்ரிங்க்ஸு, இல்ல சுய இன்பம், இல்ல பாலியல் தொழில் பண்றவங்ககிட்ட போறது வைக்கிறது மூலியமா தன்னுடைய வீரியத்தை குறைச்சிக்கிட்டான்னு அர்த்தம். அப்ப இந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டுக்கு பாதகஸ்தானத்துக்கும் போகணும். அப்படி இருந்தா அவன் வந்து கெட்டு போயிட்டான். இப்படி இருக்குது சரியா? இப்படி இருந்து இந்த வீட்டை பார்க்கும். இது ஏதோ ஒண்ணு இருக்கும் உங்கள்கிட்ட. இது ரொம்ப அடிக்ட் சரியா? இது ரொம்ப அடிக்ட். தண்ணி இருக்கும், போதை பழக்கம் இருக்கும், பெண்கள் சவகாசம் இருக்கும், சுய இன்பம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அது ரொம்ப அடிக்ட். இது இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு புகை பிடிக்கிறாரு, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாரு, அதனால இதோ கொஞ்சம் அப்படின்னு அப்படின்னு மாதிரி போயிடலாம்.
ஏஎம் பாதிப்பு அந்த மாதிரி இது வருமா அப்படின்னு கேட்குறேன் சார்.
குழந்தையை பத்தி எடுக்கும்போது அதை எடுக்கிறேன், கண்டிப்பா எடுக்கிறேன். ஐவிஎஃப் இப்ப சொன்னேன் இல்லையா, குழந்தையை பத்தி எடுக்கும்போது IVF அது எதுன்றா சொல்றேன்.
Okay sir.
நீங்க பரிவர்த்தனை மட்டும் கேட்டதுனால குழந்தையை கொடுக்காதுன்னு சொல்லக்கூடாது. ஆம்பளை புள்ள எதிர்பார்த்தா பொம்பளை புள்ள. Normal delivery பார்த்தீங்கன்னா சிசேரியன் சரியா?
Okay sir. Okay sir.
நார் இயற்கை கருத்தரிப்புக்கு போல செயற்கை கருத்தரிப்பு. நான் தான் வர்றேன், கொண்டு வரேன். குழந்தைகள் பார்க்கும்போது இன்னைக்கு டைம் முடிஞ்சு வச்சு தொண்டை வலிக்குது, அதனால நான் பிடிங்கி அடிச்சு ஓடாம மட்டும் விட மாட்டீங்களே.
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir.
Sir okay sir, okay sir.
ஒன்றரை மணி நேரம் ஆச்சு தண்ணி குடிக்காம உட்காந்துருக்கேன் சார். ம் ஓகே தானே?
Thank you sir. Thank you.
Thank you sir, thank you sir.
Okay, thank you sir. Thank you.
திருப்தி தானே? Okay right.
Anitha மேம்க்கு thank you.
Super sir class.
Super super sir.
திருப்தி தான் சார்.